இந்திய பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்ற பின்னர் இலங்கை கடற்படையால் இந்திய கடற்றொழிலாளர்கள் ஆழ்கடலில் துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியாகவில்லை என்று பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தின் புதுவையின் கடற்றொழிலாளர்களுடன் இன்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்த போது இந்த கருத்தை அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் அண்மையில் இந்திய கடற்றொழிலாளர் ஒருவர் இலங்கை கடற்படையால் துப்பாக்கிச் சூட்டுக்கு உள்ளானமை குறித்து இந்தியா இலங்கையின் உயர்ஸ்தானிகரை அழைத்து கண்டனம் தெரிவித்திருந்த நிலையிலேயே அண்ணாமலையின் இந்த கருத்து வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் இன்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை கடற்றொழிலாளர்கள் பிரதிநிதிகளுடன் சென்று சந்தித்த அண்ணாமலை அவர்கள் எதிர்நோக்கும் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு விளக்கம் அளித்தார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, பிரதமர் நரேந்திர மோடி பதவிக்கு வந்ததன் பின்னர் இலங்கை கடற்படையின் தமிழக கடற்றொழிலாளர்கள் மீதான தாக்குதல்கள் குறைந்திருக்கின்றன என்று குறிப்பிட்டார். இன்றைய சந்திப்பின் போது பல்வேறு பிரச்சனைகள் குறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருடன் கலந்துரையாடப்பட்டதென்றும் உரிய நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் எடுக்கப்படும் என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்க அரசின் பல்வேறு துறைகளிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான ஊழியர்களை மீண்டும் பணியில் அமர்த்த வேண்டும் என்று அமெரிக்க நீதிமன்றம் ஒன்று உத்தரவிட்டிருக்கிறது. செலவுகளை குறைக்கும் வகையில் பணி நீக்கம் தொடரும் என எலான் மஸ்க் கூறியிருந்த நிலையில் நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்குக்கு பின்னடைவாக கருதப்படுகிறது. அதே நேரம் நீதிமன்ற உத்தரவின் மூலம் பாதுகாப்பு, விவசாயம் என பல்வேறு துறைகளிலிருந்து நீக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் மீண்டும் பணிகளுக்கு சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பொறுப்பேற்றது பின்னர் அங்கு அதிரடியான மாற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன. அதிலும் அவருக்கு பிரசாரத்தின் போது ஆதரவளித்த தனவந்தரான எலான் மஸ்கும் தற்போது அதிகாரமிக்கவராக செயற்பட்டு வருகிறார். அவரே அரசு துறையில் செலவீனம் ஏற்பட்டிருப்பதாக கூறி ஆயிரக்கணக்கானோரை பதவியிலிருந்து நீக்கியிருந்தார். இந்த நிலையில் பணி நீக்கத்துக்கு எதிராக அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி வில்லியம் அஸ் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை மீண்டும் பணிக்கு சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அரசு அமைப்புகளுக்கு உத்தரவினை வழங்கியிருக்கிறார். ஈழத்தமிழர்களின் மூன்றாவது தலைமுறையினர் பல்வேறு நாடுகளிலும் சாதனைகளை நிலைநிறுத்தி வருகின்றனர். அந்த வகையில் சுஜீவன் முருகானந்தம் என்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மருத்துவ மாணவர் பிரான்சில் புதிய கருவி ஒன்றை உருவாக்கியிருக்கிறார். மன உள பாதிப்புக்கு உள்ளான 4 முதல் 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் வகையில் இந்த கருவி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருவியின் மூலம் குறித்த சிறுவர்களின் உளப்பாதிப்புகளை கைத்தொலைபேசி மூலம் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறான கருவிகளை பிரான்சில் 81 பேர் உருவாக்கி அதில் 6 பேர் தேசிய ரீதியில் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இதில் முருகானந்தன் சுஜீவனும் உள்ளடங்குகிறார். இந்த நிலையில் இன்று ஐரோப்பிய நேரம் 12 மணிக்கு வெற்றி பெற்றவர்களை தெரிவு செய்யும் வாக்கெடுப்பு இடம்பெறவிருக்கிறது. இதில் ஈழத்தமிழர்கள் சுஜீவன் முருகானந்தத்துக்கு வாக்களிப்பதன் மூலம் புலம்பெயர் தமிழர்களின் பெருமையை உலகறிய செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சுஜீவன் முருகானந்தம் 1995ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்திலிருந்து புலம்பெயர்ந்து கிளிநொச்சிக்கு வந்த நிலையில் பின்னர் பிரான்சுக்கு புலம்பெயர்ந்திருந்தார்.